திருமூடி ஜடைமூடி பொன்மூடி ஆகிய மும்மூடியினையும் மணிமூடி சூட்டி 33 கோடி ரிஷி மகான்களும் சித்தர்களும் வீற்றிருக்க புண்ணியேடு கொடுத்து குருநாதர் பொற்பாதம் பணிந்து 90 10 துவண்ட கிழவனார் வடிவங்கொண்டு மாமுனியாகிய பெரியவரிடம் முத்தம் பெற்று பொல்லாத ரிஷி கூட்டம் பெருங்காளி கூட்டத்தின் தலைமை பீடம் ஏற்று வானம் மழை பொழிந்து பூவுலகை வளமைப்படுத்துவது போல நானும் கவி பொழிந்து வாரேனையா முகேஸ்வர ரிஷி மகானும். ஒப்புமைப்படுத்த முடியாத பெரியவரின் பிள்ளையிடம் தஞ்சம் அடைந்து மானிடச் சட்டை விடுத்து என்னென்னமோ நினைத்து ஏக ஆனந்தத்தை விடுத்து வீற்றிருக்கின்ற வேளையிலே குருநாதர் என்ன வேண்டும் என்று கேட்டபோதும் எம்பெரும் மானே தாங்கள் எனக்கன்றாருள்வதே கருணை, அதை கண்ட நான் எதை தேடுவேன் எதை நாடுவேன் ஆசையை கூறென்ற போதும் ஆசையும் ஆசைந்து கொடுத்து இசையன மனமீசைய தேவை மறந்து ஆசை தலை தூக்கிட போதும் போதும் என சஞ்சலமும் வாட்டியது போதும் ஐயனே போதும். இது அல்லவோ மானிட வாழ்க்கை மாயமாய்ப் போனது, ஆசைகள் மனமும் நிலைவற்றது. இன்னொரு பிறப்புள் யாருக்குத்தான் ஆசை இல்லை, எனவே பண்டாரம் ஆக ஆசைப்படு என குருநாதர் சொன்ன போதும் குருநாதரிடம் பணிந்து சட்டம் தெளிந்து இக்கூட்டிற்குரிய வாழ்வினை கழித்து கூட்டின் இயக்கம் அடங்கியதும் பிள்ளைகள் பெரியவரின் பொற்பாதத்தினை அடைந்திடல் வேண்டும்.
இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை குருமலை பூஜையில கவி பாடி வந்தது முகேஸ்வர ரிஷி மகான். முகேஸ்வர ரிஷி மகான் என்ன சொல்லி வர்றாங்க, எதனை குறிப்பிட்டு வர்றாங்கன்னு சொன்னால், சாமி குரு பூஜை ஏப்ரல் மாதம் முடிஞ்சது. அடுத்து மே 16ஆம் தேதி வைகாசி குரு பூஜை வரப்போகுது. அப்போ ஒரு 30 நாளுக்குள்ளேயேவும் கிட்டத்தட்ட ஒரு 28 நாளுக்குள்ளேயும் அடுத்த ஒரு மலை குரு பூஜை வரப்போகுது.
அதற்குள்ள பொன் சபையில என்ன நிகழ்வு நிகழ்ந்தது. சாமி குரு பூஜையில பொன் சபை கூடி அதற்கு பிற்பாடு வைகாசி குரு பூஜைக்கு பொன் சபை கூட போகுது. அதற்குள்ள இப்ப என்ன முடிவு எடுத்திருக்கிறாரு பெரியவர், என்ன எடுத்திருக்கிறாங்க, சபையில பேர்பட்ட நிகழ்வுகள் நிகழ்ந்தது, என்ன முடிவு பண்ணியிருக்கிறாங்க மகான் பார்த்து அப்படின்னு சொல்ற வண்ணத்துலதான் அந்த கவி அமைஞ்சிருக்கு. பொட்டல்ஞானி ரிஷிமான் என்ன முடிவு பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இனி வரக்கூடிய வருங்காலங்கள்ல வந்து வார கணக்கு, வார வார வாரம் வந்து குருமலைக்கு போனோம், எப்ப போறோமோ அப்ப வந்து அபிஷேகம் முடிச்ச பிற்பாடு அலங்காரம் பூஜையெல்லாம் முடிஞ்ச பிற்பாடு தியானத்துல உட்கார்ந்துருக்கும் போது கூட்டுல வந்து கவி பாடி என்ன சிறப்பு ஏது சிறப்பு, இந்த வார பூஜையினுடைய சிறப்பு என்ன, பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு என்ன சிறப்பு சொல்றேன், எதை எதை மாத்தி அமைச்சுக்கணும், இந்த சட்டமும் தேவியும் அடுத்த லெவலுக்கு போறதுக்கு என்ன சிறப்பு பண்ணணும் எது பண்ணணுங்கிறத சொல்லுவாங்க. இப்ப அந்த நிலையை வந்து இதுல இருந்து கைவிட்டுறலாம். ஏன்னா ஒருத்தனுக்கும் வந்து அதுக்குண்டான அதீத மெனக்கெடல் போட்டு எந்த பிள்ளையுமே வந்து அதை அது பிரகாரம் கேட்டு செயல்படுற மாதிரி தெரியல. செவிடங்காதுல சங்கூதுன மாதிரி தான் ஒவ்வொருத்தன் அவன் யாருக்கு வந்த விருந்தோன்னு தான் ஒவ்வொருத்தன் இருந்து அவனுடைய வாழ்வியல் போக்க எடுத்துட்டு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. குரு பூஜைக்கு மட்டும் சபை கூடுறப்ப மட்டும் கவி பாடுறது அந்த கணக்கு சொல்ற நிலையை வந்து இனிமே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கலாம், நடைமுறைப்படுத்திக்கலாம் அப்படின்னு பெரியவர் முடிவெடுத்ததாகவும் அது பிரகாரம் தான் அந்த கணக்கு அமைஞ்சிருக்குது. அதை வருத்தப்பட்டு சொல்றவன் தான் முகேஸ்வர ரிஷிமான் கணக்கேவும் இந்த வாரம் அமைஞ்சது. இந்த வார கணக்கு கூட வார பூஜையில வரக்கூடிய கடைசி வார பூஜை கணக்கா கூட இது இருக்கலாம். முதல்ல எப்படி சொல்லி ஆரம்பிக்கிறாங்க, திருமுடி ஜடைமுடி பொன்முடி ஆகிய மும்முடியினையும் மணிமுடி சூட்டி அப்படிங்கிறாங்க. திருமுடி தாத்தாட்டிருந்து தாத்தானுடைய தவ வலிமையிலிருந்து வந்த அம்சம். பொன்முடி பொட்டஞானி ரிஷிமானுடைய தவ வலிமையிலிருந்து வந்த அம்சம் பொன்முடி. ஜடைமுடி வந்து ஆதிசிவனாருடைய தவ வலிமையிலிருந்து வந்த அம்சம். இந்த மூன்று முடி உடுத்துற வண்ணம் தான் ஒவ்வொரு சபையில போயிட்டு இருப்பாங்க. திருச்சபையில தாத்தா திருமுடியோடையும், பொன் சபையில பெரியவர் பொன்முடியோடையும், ஜடாமுடியோட அங்க மகாசபை கூடமா வெட்டியிருப்பாங்க. அது மும்முடின்னு மணிமுடி சூட்டுற வண்ணம் தான் மகாசபை கூடி எல்லாமே என்னென்ன ஏதுன்னு முடிவுகள் எடுத்து குருநாதர் சொல்லக்கூடியது. இது எப்போ இந்த நிகழ்வு நிகழும்னு சொன்னால் குரு பூஜைக்கு தான் நிகழும். இப்போ குரு பூஜைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி வர்ணிச்சு ஆரம்பிக்கிற மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. அதாவது திருமுடி ஜடைமுடி பொன்முடி ஆகிய மும்முடியினையும் மணிமுடி சூட்டியை பார்த்து உட்காந்துருப்பாங்க, குரு பூஜைக்கு உட்காந்துருப்பாங்க. அதான் மணிமுடி சூட்டி 33 கோடி ரிஷி மகான்களும் சித்தர்களும் வீற்றிருக்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவதாரத்துக்கு பொற்கைலாயத்திலிருந்து மானிட சட்டையில இருக்கிறவங்களுக்கும் சரி, ஆதி மனிதனுக்கும் சரி, மானிட சட்டையில இருந்து அறியாமையில மானிட சட்டையில அறியாமையில இருக்கிறவங்க வந்து தெய்வீகத்தில் முறையா ஒரு லெவலுக்கு வழிவகைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி 33 ரிஷிமான்கள் தான் திருச்செந்தூர் மன்னர் ரிஷிமான் கூட்டுல இருந்து ஃபர்ஸ்ட் அவதாரத்துக்கு வந்தாங்க. அவருடைய சீடர்களா அடிவாரத்துல இருந்து, மலை அடிவாரத்துல இருந்து துறவரமா ஏத்துக்கிட்டு அவங்களும் மானிட சட்டை ஏந்தி மானிட சட்டியினுடைய நிறை குறைவு அப்பத்தானே கருத முடியும். கருதி அதுக்கேற்றாப்புல மானிட சட்டியில் இருக்கிறவனுக்கு வந்து அந்த தெய்வீகத்தை சொல்லிக் கொடுக்கறதுக்காண்டி ஃபர்ஸ்ட் 33 ரிஷிமான் அவதாரத்துக்கு போனாங்க. எத்தனை மானிட சட்டியில இருக்கிறவனுக்கு வந்து தெய்வீகம் சொல்லிக் கொடுக்கறதுக்காண்டி எத்தனை கோடி ரிஷிமான்கள் வந்து அவதாரத்தில் வீற்றிருந்து அவதாரத்துக்கு வந்து வீற்றிருந்து கோடிக்கணக்கான ரிஷிமான்கள் பிரபஞ்சத்துல இருந்தாலும் கூட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மானிட சட்டியில இருக்கிறவனுக்கு தெய்வீகம்னா என்னன்னு சொல்லி கொடுக்கறதுக்கும் அதை பத்தின ஒரு புரிதலுக்கு கொண்டு வர்றதுக்காண்டி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார் தான் அவதாரத்துக்கு வந்தாங்க? 33 ரிஷிமான்கள் வந்து திருச்செந்தூர் பண்டார ரிஷிமான் கூட்டுல இருந்து அவதாரத்துக்கு வந்தவங்க. அதனால அதை நினைவூட்டுற உடனே 33 கோடி ரிஷி மகான்களும் சித்தர்களும் எப்ப வீட்டிருப்பாங்க? குரு பூஜைக்கு தான் அப்படி சுத்தி வீட்டிருப்பாங்க. சபையில வீற்றிருக்க அப்படிங்கிறாங்க. சுற்றி வீற்றிருக்க பொன்னேடும் கொடுத்து குருநாதர் பொற்பாதம் தொழுது, பொன்னேடும் கொடுத்து குருநாதர் பொற்பாதம் பணிந்துன்னு எதை சொல்றாங்கன்னு சொன்னால், எந்த மகான் ரிஷி மகானுடைய புள்ள வந்து கரெக்டா சித்தாந்தத்தினுடைய போர்ட்போலியோவை சித்தாந்தத்துக்கு உண்டான அமைப்புல வந்து கரெக்டா செயல்பட்டிருக்காங்களோ, காலையில் பொழுது புலர்ந்தவுடன் பிள்ளையார் பூஜை, வெள்ளிக்கிழமை விரதம், ஞாயிற்றுக்கிழமைனா மழை அப்படின்னு சொல்லி சித்தாந்தத்துக்கு உரிய நெறிமுறைக்கு உட்பட்ட வகையில் எந்த பிள்ளை செயல்பட்டிருக்காங்களோ அந்த பிள்ளையினுடைய ரிஷி மகன் தான் அந்த பிள்ளையினுடைய கோரிக்கை என்னங்கிறத வந்து பொன் சபையில பொன்னேடு வந்து கொடுப்பாங்களாம். எப்படி இந்த கோர்ட்ல நம்ம அஃபிடமிக் ஃபைல் பண்ணி நம்மளுடைய கருத்தை நம்ம எப்படி இந்த இதுதான் என்னுடைய தரப்பு வாதம் அப்படின்னு நம்ம சொல்றோமோ, அதே மாதிரி சபையில என் பிள்ளையோட தரப்பு வாதம் தான் என் பிள்ளைக்கு இதான் நீங்க செஞ்சு கொடுக்கணும், இதான் தேவைப்படுது, இப்படி வழி போட்டு கொடுங்க, இந்த இதை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்றது வந்து அந்த பொன்னேட்டுல எழுதி கொடுப்பாங்களாம். அது எந்த ரிஷிமான்களுக்கு தான் கொடுப்பாங்களாம்? அது தகுதி நிலை சான்று பெற்றிருந்தால் தான். அது எந்த தகுதி நிலை சார்பை எப்படி அந்த மகானை வந்து நிர்ணயிக்கிறாங்களா, அந்த ரிஷிமானு கொடுக்கலாமா வேண்டாமாங்கிறது பிள்ளைகளாகிய நம்மளுடைய நிலையை வந்து தீர்மானிச்சுதான், நம்மளுடைய நிலை எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான், எப்படி இருக்கிறோங்கிற பொறுத்து தான் அந்த தகுதி நிலை சான்றே அந்த ரிஷிமானு கொடுப்பாங்களா. அந்த ரிஷிமானும் அந்த இதை கொண்டு போய் அந்த பொன்னியேட்டுல வந்து நம்மளுடைய கோரிக்கைகளை வந்து குருநாதர்கிட்ட போய் சமர்ப்பிப்பாங்களாம். அந்த நிகழ்வு எப்பதான் நடக்கும்? குரு பூஜைக்கு மட்டும் தான் நடக்கும். பொன்னேட்டுல நம்மளுடைய கோரிக்கை எப்படி சமர்ப்பிப்பாங்க? நம்ம பிள்ளையார் பூஜை பண்ணி அன்னைக்கு தியானத்துல உட்காந்து எனக்கு இது இந்த இதுக்கு வழி போட்டு கொடுங்க, அந்த இதுக்கு வழி போட்டு கொடுங்க நம்ம கேட்கும் போது மலைக்கு வந்து மலையில மேல அடிவாரத்துலையும் சரி, மேல குகையிலையும் சரி, கீழே அடிவாரத்துலையும் சரி, நம்ம தியானத்துல வச்சிருந்து நம்ம மகான்ட்ட நம்மளுடைய கோரிக்கை என்னன்னு நம்ம சீமான்ட்ட உட்காந்து கேட்கும் போது, அப்ப எனக்கு இந்த பிள்ளைக்கு இது வழி போட்டு கொடுங்க, அவங்களுடைய கூட்டை தியாகம் பண்ணி மென்மேலும் தெய்வீகம் உயர்ந்த நிலைக்கு வளர்வதற்கும் சட்டம் மென்மேலும் பரவுவதற்கும் அடுத்த நிலைக்கு தெய்வீகம் போறதுக்கும் அவருடைய வாழ்வியல் சிறப்பாக செயல்படுறதுக்கும் வழி போட்டு கொடுக்குறவன்னு அது பண்ணி கொடுங்கன்னு சொல்லி எப்பதான் பண்ணி கொடுப்பாங்களா? அது வந்து பொன்னியேடு வந்து மகான்கள்ட்ட கொடுப்பாங்க. அது நமக்கு சம்பந்தப்பட்ட விஷயமா அதை ரெஜிஸ்டர் பண்ணி குருநார்ட்ட வந்து சமர்ப்பிக்கும் போது இது குரு பூஜையில அதுமா நிகழக்கூடிய நிகழ்வு. எந்தெந்த பிள்ளைகளுக்கு தான் அந்த சிறப்பு அதை போட்டிருக்காங்க. கரெக்டா நம்ம நடந்திருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ரிஷிமானுக்கு அந்த நிலை கிடைக்கும். நடக்கலைன்னு சொன்னால் அந்த நிலை கிடைக்காது. ஏற்கனவே சொன்ன மாதிரி வணங்காமுடி ஏடு பறிக்கப்பட்டுரும். நம்ம மகான் வந்து தலை குனிஞ்சு வீச்சிருக்கக்கூடிய அம்சம் தான் வணங்காமுடி ஏடு வந்து பறிக்கக்கூடிய அம்சம்ங்கிறது. மகான்கள் வந்து ஜடமுடியோட வீச்சிருப்பாங்க, தலை நிமிர்ந்த கோலத்துல வீச்சிருப்பாங்க. அந்த குரு பூஜைக்கு நம்ம வருகை கொடுத்ததான் நம்மளை மடியில அமர வச்சு சபையில நம்மளுக்கு உண்டான கருத்தியல் என்னங்கிறத பேசுவாங்க, சொல்லுவாங்க. நம்மளுடைய தரப்பு தெய்வீகம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத மகான்கிட்ட பெற்று குருநாதர்கிட்ட பெற்று தருவாங்க நமக்கு.
அடுத்து என்ன சொல்றாங்க, 90 10 துவண்ட கிழவனார் வடிவம் கொண்டு அப்படின்னு யார் பெரியவரை வர்ணிச்சு சொல்றாங்க. 90 10னா 100 வயசு கிழவன் மாதிரியான ஒரு தோற்றத்துல, அந்த மாதிரி ஒரு வயோதிகத்துல, அந்த மாதிரியான ஒரு அனுபவ முதிர்ச்சியா, அந்த மாதிரியான ஒரு பக்குவ நிலையா இருக்கக்கூடிய அம்சத்துல பல கற்பகோடி வருஷம் இருந்து அப்படியே தோல்ல இருந்து அப்படியே கை கால் இருக்கக்கூடிய தோல் எல்லாம் சுருங்கி அப்படியே தொங்கக்கூடிய நிலையில காட்சி கொடுக்குறாராம் யாரு, பொட்டல்ஞானி ரிஷிமான். அப்படித்தான் காட்சி கொடுக்குறாரு அன்னைக்கு. அதான் 90 10 துவண்ட கிழவனார் வடிவம் கொண்ட மாமுனியாகிய பெரியவர்கிட்ட வந்து முத்தம் பெற்றேன். எதுக்கு அதை முத்தம் பெற்றேங்கிறாங்கன்னு சொன்னா, அப்ப வந்து வருத்தப்பட்டாங்களா, என்ன இப்படி பெரியவர் இப்படி ஒரு முடிவு எடுத்தாங்களே, இனி வரக்கூடிய காலங்கள்ல வார பூஜைக்கு வந்து இப்படி கணக்கு கிடையாது. ஏன்னா ஒருத்தருக்கு சொல்றது ஒண்ணும் மண்டையில ஏற போறது இல்ல, சொன்ன பிரகாரம் எவனும் செயல்பட்டு இருக்கிறதும் கிடையாது, செவடங்காத சங்கம் அந்த மாதிரி யாருக்கு வந்த விருந்தோன்னு உட்கார்ந்துருக்கான். இனிமே அதுக்கேத்தாப்புல இந்த மாய உலகத்துக்கு ஏத்தாப்புல நம்ம அதுக்கேத்தாப்புல தெய்வீகத்தை சுருக்கிட்டு போயிருவோம் அப்படின்னு ஏற்கனவே தாத்தா சொல்லியிருந்தாங்க. இனி வரக்கூடிய வருங்கால பிள்ளைகளுக்கு வந்து பிரசன்ட்டும் ஏப்பமும் மட்டும்தான், ஒளிவும் காட்சியும் கிடையாது அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி பரிசீலனை பண்ணி சபையில பேச்சு நடந்தது. அதுக்கு பிற்பாடு என்ன ரிசல்ட்னு தெரிய வரல இன்ன வரைக்கும். அதே மாதிரி இப்படி பெரியவரும் இந்த மாதிரி இனி வரக்கூடிய வார பூஜையில வந்து கணக்கு வேண்டாம் கிடையாது, அது எவன் கேட்டுட்டு அது பிரகாரம் நடந்துட்டு இருக்காங்க பிள்ளைங்க அப்படின்னு சொன்னதுனால மனம் வந்து ரொம்ப வெம்பி போய் அந்த கணக்கு எடுத்த உடனே வருத்தப்பட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பெரியவர் வந்து அந்த ரிஷிமானுக்கு முத்தம் கொடுக்குறாராம். ஏன்னா மகான் ரிஷிமான் பிள்ளைகளாகிய நம்மளே மன சஞ்சலப்பட்டு மன வருத்தப்பட்டுட்டோம்னு சொன்னால், கரெக்டா சட்டத்து பிரகாரம் நடந்த ரிஷிமான் பிள்ளையா இருந்தோம்னு சொன்னா, மன சஞ்சலப்பட்டோம்னு சொன்னா அதுவே குருநாதரால பொறுத்து கொள்ள முடியாதப்போ அத்தனை கோடி வருஷம் தவம் பண்ண ஞானி ஒரு மகான் வந்து ஒரு ரிஷிமான் வந்து முகேஸ்வர ரிஷிமான் 108 இருக்கிறவர். அவர் வருத்தப்பட்டார்னா அந்த இடத்துல பெரியவர் பொட்டல் ஞானி ரிஷிமான் பார்த்துட்டு இதாரு சும்மா இருப்பாங்களா? அதனாலதான் பெரியவர்கிட்ட வந்து முத்தம் பெற்று அப்படிங்கிறாங்க. அதுல மாமுனியாகிய பெரியவரிடம் முத்தம் பொல்லாத ரிஷி கூட்டம் பெருங்காளி கூட்டத்தினுடைய தலைவர் தலைமைப்பட ஏற்றி வீட்டிருக்காங்க யார், பொட்டல் ஞானி ரிஷிமான். அத்தனை ஏக கோடி அத்தனை கோடி ரிஷிமான்களுக்கும் தலைமைப்படத்திலையும் அத்தனை கோடி அம்பாள் காளியல் கூட்டத்துக்கும் தலைமைப்படத்துல யாராவது விட்டிருக்காங்களா, பொட்டல்ஞானி ரிஷிமான் வீட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேத்து கவி பாடிட்டு இருக்கும் போது மேகம் மூடாக்கு போட்டு மழை விசிலிங் மாதிரி விசிலிங் வந்துட்டு இருந்தது. அதை வர்ணிச்சு சொல்றோம்னா அடுத்த லைன் கவியில சொல்றாங்க, வானம் மழை பொழிந்து பூ உலகை வளமைப்படுத்துவது போல நானும் கவி பொழிந்து வர்றேன் முகேஸ்வர ரிஷிமகன் அப்படிங்கிறாங்க. எப்படி வானம் வந்து மழை பொழிந்து பூமியை வளமைப்படுத்துதோ அந்த மாதிரி நாங்களும் கவி பொழிந்து என்னன்னு இன்னைக்கு என்ன கருத்தியலை வந்து பிள்ளைகளுக்கு சொல்லணும் அப்படிங்கிறத சொல்ல வர்றேன் அப்படின்ட்டாங்க. அடுத்ததான் முக்கியமான ஒரு வார்த்தை சொல்றாங்க, இதுதான் ரொம்ப கோர் சப்ஜெக்டேவும். என்ன சொல்றாங்க, ஒப்புமைப்படுத்த முடியாத பெரியவரின் பிள்ளையிடம் தஞ்சம் அடைந்து. ஒப்புமைப்படுத்த முடியாதுன்னு சொன்னால் அவருக்கு ஒப்புமைப்படுத்த முடியாத பெரியவரின் பிள்ளைன்னா யார சொல்றாங்க, சாமியப்பாவை சொல்றாங்க, சாமியை சொல்றாங்க. அப்ப அவரோட சாமியோட எவனையுமே கம்பேரே பண்ண முடியாது. நாங்க ரிஷி மகான்கள், நாங்களே உன் கையை கட்டிட்டு நிற்போம் சபைக்கு அவர் வரும்போது, பொன் சபைக்கு அவர் வரும்போது. அப்படி இருக்கும்போது யாருடையும் எது கூடயுமே ஒப்பிட முடியாத ஒரு பெரிய மகான் அவர். அதான் ஒப்புமைப்படுத்த முடியாத பெரியவரின் பிள்ளைகிட்ட தஞ்சமான பிள்ளைங்க நீங்க, அவர் வழி வந்த பிள்ளைங்க நீங்க. அவர் தெய்வீகம் சொல்லி கொடுத்து தெய்வீகத்தை அவர் தெய்வீகத்தை கற்பித்து அது மூலியமா அந்த தெய்வீகத்தை படிச்சு பயன்பெற்று வந்த பிள்ளைங்க நீங்க. அவங்க அவர் இருக்கும்போது இருந்த செயல்பாடு பிரகாரம் தான் இப்ப நீங்க இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்கறவன் தான் அவங்க கேட்கறாங்க. ஒப்புமைப்படுத்த முடியாத பெரியவரின் பிள்ளையிடம் தஞ்சமடைந்து சாமி என்ன சொல்லி கொடுத்தாங்க? மானிட சட்டை விடுக்கணும், மானிட சட்டை விடுத்து கம்ப்ளீட்டா நம்மளுடைய கூட வந்து தியாகம் பண்ணி அதுக்கேற்றப்பல மகான் பிள்ளைங்கிற நிலையை பெறணும் அப்படிங்கிற சொன்னாங்க. ஆசபாசத்தெல்லாம் திறந்து வீட்டிற்கக்கூடியதான் மகான் பிள்ளைங்கிற நிலை. காவி காவி உடுத்தி உத்தராட்சம் தரிச்சு 18 இடத்துல பட்டை போட்டு காட்சி கொடுக்கறதா மகான் பிள்ளைங்க உகந்த கோலமா காட்சி கொடுக்கறது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா மானிட சட்டை விடுத்தாங்களா பிள்ளைங்க? இல்ல. அதான் மானிட சட்டை விடுக்க சொன்னாங்க. ஆனா அதை விடுக்காம அதான் அதுல சொல்றாங்க, மானிட சட்டை விடுத்து என்னென்னவோ நினைத்து அப்படிங்கிறாங்க. அந்த கவியில மானிட சட்டை விடுக்க சொன்னாங்க. அதை செய்யாம மனம் வந்து எப்படி இந்த குரங்கு கொப்பு கொப்புக்கும் தாவற மாதிரி மனம் வந்து அதை விட ஜாஸ்தியா என்னென்னவோ நினைச்சு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு கற்பனை மிகுதியிலையும் ஒவ்வொரு மாய மோகத்திலையும் ஆசை பாசத்திலையும் போயிட்டு இருக்கு. எந்த ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகலாம், எந்த இதுக்கு போகலாம், என்ன மோகத்தை தேடி போகலாம், எந்த இதை தேடி போகலாம்னு சொல்லி அப்படித்தான் அவங்களுடைய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய மனம் போய்கிட்டு இருக்கே தவிர, ஒரு மனம் வந்து ஒரு அனுபவ முதிர்ச்சி அடைஞ்சு ஒரு பக்குவ நிலையில ஒரு பிடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரியான ஒரு நிலையில இல்ல. அதான் மானிட சட்டை விடுத்து என்னென்னவோ நினைத்து ஏக ஆனந்தத்தை விடுத்து அப்படிங்கிறாங்க. ஏக ஆனந்தங்கிறது எது? தன்னிறைவு மனப்பான்மையை வளர்த்து கொண்டு போதுங்கிற ஒரு நிலை, தன்னிறைவு மனப்பான்மை வளர்த்து கொண்டு தெய்வீகத்துல ஆனந்தம் காங்கிறத விட்டுவிட்டு சட்டமும் பொழுதுபோக்கும் தான் சாலச்சிறந்த நிலைங்கிறத விட்டுவிட்டு எங்கெங்கேயோ தேடி இருக்கிற இடத்துல இருக்க சந்தோஷத்தை இருக்கிற இடத்துல ஆனந்தத்தை ஆனந்த கோயில தேடுறதை விட்டுவிட்டு எங்கெங்கேயோ தேடி அந்த சந்தோஷத்தை அடைய முடியாம ஒரு விரக்தி நிலைக்கு தான் மகான் பிள்ளைகளும் மாண்டி சட்டில இருக்கிறவங்களும் போயிட்டு இருக்காங்க. அதான் ஏக ஆனந்தத்தை விடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு எந்த நிலை கிடைச்சாலுமே அது நமக்கு உறவு முறையும் சொந்தங்களும் எவ்வளவு சந்தோஷப்படுத்த முடியுமோ அவ்வளவு சங்கடத்தை கொடுக்க முடியும். சொத்து சுகங்கள் எவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்க முடியுமோ அதுக்கேற்றப்ப ஆனா அதை விட அபரிவிதமான சங்கடத்தை கொடுக்க முடியும். ஆனா தெய்வீக ஒண்ணு மட்டும்தான் ஆனந்தத்தை எக்காலமும் முக்காலமும் கொடுத்து கொண்டே இருக்க முடியும். அந்த நிலையை எதுல ஆனந்தம் காங்கணும் அப்படிங்கிற தேர்ச்சி பிள்ளைகளுக்கு தெரியல. அதை ஏக ஆனந்தத்தை எதுல காணணும் அப்படிங்கறத விட்டுட்டாங்க அப்படிங்கிறாங்க. அது என்ன சொல்றாங்க, குருநாதர் என்ன வேண்டும் என்று கேட்ட போது அப்படின்னு எதை குறிப்பிட்டு வர்றாங்கன்னா, 2 வருஷத்துக்கு முன்னாடி கார்த்திகை குரு பூஜை அப்ப சாமி பர்த்டே அன்னைக்கு பெரியவர் வந்து என்ன வேணும் பிறந்த நாளுக்கு என்னப்பா கிஃப்ட் வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு சாமி சொன்ன பதில தான் அதில் மேற்கோள் காட்டி பிள்ளைங்களுக்கு வந்து எடுத்து சொல்றாங்க. அதான் குருநாதரே என்ன வேணும்னு சாமிகிட்ட கேட்டபோது, குருநாதர் என்ன வேண்டும் என்று கேட்டபோது, தாங்கள் எனக்கென்று அருள்வதே கருணை, அதை கண்ட நான் எதை தேடுவேன் எதை நாடுவேன் அப்படின்னாரு. எனக்கு கொடுக்கக்கூடிய அருளல் நிலையே எனக்கு பெருசு, அதை கதையே நான் பார்த்துட்டேன், உங்களுடைய அருள் நிலையை நான் விட்டுட்டேன், அப்ப அதை கண்ட நான் எதை தேட போறேன் எதை நாட போறேன் அப்படின்னாரு. உன் ஆசையை கூறு என்ற போது கூட அந்த நிலையை அவர் என்னன்னு சொல்லல. ஆனால் நீங்க என்ன செய்றீங்கிற அது சொல்றாங்க. அவன் ஆசையை கூறுன்ற போது கூட ஆசை அசைந்து கொடுக்க இசையென மனம் இசைய அப்படிங்கிறாங்க. ஆசை அசைந்து கொடுக்கிற சொன்னால் எரும மாடு மேல மழை பெஞ்சதுன்னா அது அப்படியே அந்த ஒரு சிமிட்டிட்டு அது வாட்டுக்கு அசைஞ்சு அது வாட்டுக்கு நிற்கும், அது வாட்டுக்கு பெஞ்சா பெஞ்சிட்டு போகுது அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரியான ஒரு நிலை மனோ பக்குவத்துக்கு போயிட்டாங்க பிள்ளைங்க. மனோ பக்குவம் அடையாம அந்த மாதிரியான ஒரு மனநிலைமையில போயிட்டாங்க. ஆசை மோகம் தாகம்னு அந்த மாதிரியான ஒரு நிலையில மானிட செட்டியில வெளியே இருக்கிறவங்க பல பிள்ளைங்கள் வந்து புது கணக்கா வர முடியாத காரணம் வந்து அசைவ மோகம் அவ்வளவு தூரம் ஒரு அபிவிருத்தி பெற்று இருக்கு. நம்ம சட்டத்துல இருக்க பல பேரையும் சாமி பீரியடுக்கு பிற்பாடு அப்பப்ப வந்து குரு பூஜைக்கு மட்டும் அட்டண்டன்ஸ் போட்டுட்டு அசைவம் சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறாங்க பல பேர். அப்படி இருந்தாலுமே கூட அப்ப அந்த அசைவ மோகம்ங்கிறதே வந்துருச்சு. அதே விடுக்க முடியலங்கிறப்போ ஒரு தியாக மனப்பான ஒரு துளி அளவு கூட இல்லைங்கிறப்போ அப்ப அந்த சிறப்பு பெறணும் அப்படிங்கிற நிலையை மட்டும் நம்ம எப்படி எதிர்பார்க்க முடியும்? குருபீடத்திட்ட இருந்து குருநாதர்கிட்ட இருந்து இசையென மனம் இசைய அப்படின்னு சொன்னால் தனக்கு பிடிச்ச மாதிரி தனக்கு தகுந்தாப்புல குருநாதரையும் சட்டத்தையும் வளைச்சிக்கலாம், அதுக்கேற்றாப்புல நம்ம பயன்படுத்திக்கலாம், அதுக்கேற்றாப்புல வளைச்சி எப்ப தேவையோ அதை நம்ம செஞ்சுக்குவோம். பிள்ளையார் பூஜை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களா, எப்ப தேவையோ எப்ப பிரச்சனை நம்ம பண்ணிக்குவோம், அப்ப மற்ற நேரம் அது வாட்டு கிடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைமையில போறது. அதான் இசையென மனம் இசைய அப்படிங்கிறது. அந்த முழு ஃபுல் பேஜ்ல டெடிகேட்டடா இல்லாம எப்ப சரண சஞ்சலம் வந்தப்ப மட்டும் ஐயோ ஐயோ ஐயோன்னு சாக போற நேரத்தை சங்கரா சங்கரங்கிற மாதிரி போய் முட்டி பண்ற நிலைதான் அதை இசையென மனம் அசைய தேவை மறந்து ஆசை தலை தூக்கிடு அப்படிங்கிறாங்க. இப்ப தேவை என்ன அப்படிங்கிறது பல பிள்ளைகளுக்கு விடுத்து பல இதை மறந்து ஆசை தலை தூக்கிட்டு போயிருது. அதுக்கேத்தாப்புலான ஒரு மோகம் பிடிச்சி அங்க போன ஃபங்க்ஷன் வீடு அட்டன் பண்ணணும், அதை அட்டன் பண்ணணும், இதை அட்டன் பண்ணணும் அப்படின்னு இருக்கே தவிர பொற்கைலாயத்துல நம்மளுடைய இருப்பு என்ன, பூ கைலாயத்துல இருப்பு என்ன, நம்ம இருப்பு நிலை எவ்வளவு தூரம் கைலாயத்துல வாங்கி வச்சிருக்கிறோம், நம்ம மகான்ட்ட என்ன எந்த லெவல்ல நம்ம பிள்ளைய பேர் எடுத்திருக்கிறோம், அடுத்த லெவலுக்கு நம்மளுடைய வாழ்வியல சட்டத்தின் பிரகாரம் அமைச்சு போறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற எந்த விதமான ஒரு சிந்தனையும் இல்லாத வகையில செயல்படக்கூடிய அம்சம் தான் அது. அது என்னது, இப்ப தேவை மறந்து ஆசை தலை தூக்கிட்டேன்ட்டாங்க. அப்ப அப்படி தேவை மறந்து ஆசை தலை தூக்கிட்டு இப்படி பிள்ளைகளுடைய நிலை போயிட்டு இருக்கிறதுனால போதும் போதுங்கிற அளவு சஞ்சலம் ஒரு வாட்டி எடுத்துரும். சலன சஞ்சலம் போட்டு அப்படி போட்டனாலதான் சட்டம்னா என்ன அப்படின்னு பிடிக்கிறதுக்காண்டி, சக்கரவர்த்தினா யாரு, சட்டம்னா என்னன்னு படிக்கிறதுக்காண்டியும் பிடிக்கிறதுக்காண்டியும் ஆனந்த கோயில் கொடிவழி பிள்ளையாக ஆதியில் தொடர்பு இருந்தனால வந்து பிடிச்சோம் செஞ்சோம். அப்ப அந்த மறுபடியும் அதே நிலைக்கு போக போறீங்களா, அந்த சலன சஞ்சலம் வந்து சூழ்ந்துரும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய வண்ணத்துலதான் மகாநாடு சொல்றாங்க. அதான் போதும் போதுங்கிற அளவு அப்புறம் சலன சஞ்சலம் வந்து இது பண்ணிரும், பாடா படிச்சிரும் அப்படின்னு சொல்லி அதுல சொல்றாங்க.
அதான் அடுத்து என்ன சொல்றாங்க, போதும் போதும்னு சஞ்சலம் சூழ்ந்து இதெல்லாம் மானிட வாழ்க்கைங்கிற அளவுக்கு மானிட வாழ்வின் மீது ஒரு வெறுப்பும் விரக்தியும் அடையக்கூடிய அம்சத்துல வந்துடும். ஏன்னா இது ஒரு ஜாலியான ஒரு பொழுதுபோக்கு மாதிரி ஆகிப்போச்சு. பல பேருக்கு குரு பூஜைக்கு வர்றதே சில பேர்த்துக்கு ஒரு டூர் மாதிரி ஆகிப்போச்சு. டூருக்கு வந்து இது பண்ணிட்டு போற மாதிரி ஃபேமிலியா வந்துட்டு போய் ரைட் அன்னைக்கு காலைல அப்படி சட்டை கசங்காம வந்து சாப்பிட்டு நீட்டா என்ன வேலையா ரைட்டா அதை அப்படி மட்டும் பண்ணிட்டு தொண்டுள்ளத்தோட வந்து இன்னைக்கு யாரும் சர்வ சாதாரணமா வந்து பொற்கைலாயத்தை நிக்க முடியாது. இயற்கையிலே தொண்டு செய்யணுங்கிற மன பக்குவத்தோடு இருந்தால் மட்டும்தான் அவன் மலை ஏற முடியும், குருநாதரை பார்க்க முடியும், அன்னைக்கு தொண்டே செய்ய முடியும். அந்த நிலையில இல்லாம போனாங்கன்னு சொன்னால் அதனுடைய பிரதிபலனை நம்ம இப்ப அனுபவிச்சுதானே ஆகணும். அதுதான் அதுல சொல்றாங்க. இசையன மனம் இசைய தேவை மறந்து ஆசை தலை தூக்கிட போதும் போதும் சஞ்சலம் மாட்டியது இதுவெல்லாம் மானிட வாழ்க்கைங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு விரக்தியும் வெறுப்பும் கொண்டு வர்ற நிலைக்கு அப்புறம் தள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுரும் அப்படிங்கிறாங்க, எச்சரிக்கை கொடுக்குற மாதிரி. அடுத்து என்ன சொல்றாங்க, ஆசை அடக்க முடியாது, அழிக்க முடியாது. ஆசை அடக்க முடியாது, அழிக்க முடியாது. ஏன்னா மகான்கள் நீங்க வந்து எங்களை கேட்கலாம், என்னையா நீங்க ரிஷிமானா போயிட்டீங்க, பசியும் கிடையாது, பட்னியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, நீங்க பல கற்ப கோடி வருஷம் உட்கார்ந்து தியானத்துல தவம் பண்ணக்கூடிய நிலையில இருக்கிறீங்க, உங்களுக்கு இயக்கமும் கிடையாது, தூக்கமும் கிடையாது, மயக்கமும் கிடையாது, எந்த நிலையும் கிடையாது. அதனால நீங்க சொல்லலாம், நாங்க அப்படியா மானிட சட்டை எடுத்து வந்துட்டோம், அப்ப இந்த மாதிரி பந்தபாசத்துக்கு அடிபணிஞ்சுதான் இருக்கணும், இந்த மாதிரி எங்களுக்கு பசி எடுத்தா சாப்பிடத்தான் செய்யணும், சாப்பிடணும், உழைக்கத்தான் செய்யணும், வேலைக்கு போகத்தான் செய்யணும் அப்படின்னு நீங்க இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் சொல்லலாம். அதுக்கும் என்ன பதில் அப்படிங்கறத அடுத்து சொல்றாங்க. ஆசை அடக்க முடியாது, அழிக்க முடியாது. ஏன்னா மானிட சட்டையில வந்தனால அதான் ஆசை அடக்க முடியாது, அழிக்க முடியாது. இன்னொரு பிறப்பில் யாருக்குத்தான் ஆசை இல்லை, ஆசைப்பட்டது என்ன மானிடா, இன்னொரு பிறப்பில் யாருக்குத்தான் ஆசை இல்லை அப்படிங்கிறாங்க. அப்ப ஆசை மூலியமா மறுபடியும் வந்து அந்த நம்மளுடைய சிந்தனை அதுக்கேற்றப்பல மாறி, எண்ணம் அதுக்கேற்றப்பல மாறி, அதனுடைய நம்மளுடைய செயல்பாடு மாறி, செயல்பாடு வினையை தேடி கொடுத்து, வினை வந்து பிறவியை தேடி கொடுத்து, மறுபடியும் இன்னொரு பிறப்படுத்து மறுபடியும் போய் அதுலயும் ஆசைதான் பட போறோம் அப்படின்னு சொல்ற மாதிரிதான். அது இன்னொரு பிறப்புல இன்னொரு பிறவி எடுத்து போயிருவேன் நீ ஆசைப்பட்டு இந்த நிலையில மானிட சட்ட நிலையை போறேன் அப்படின்னு சொன்னா அதுக்குதான் உன்னை நான் எச்சரிக்கிறேன். அப்ப அந்த நிலையில போனா கூட இன்னொரு பிறப்புல கூட உனக்கு ஆசை இல்லாம போயிருமா? அதான் ஆசை அடக்கவும் முடியாது, ஆசையை அழிக்கவும் முடியாது. அதுதான் மெயினா சொல்லக்கூடிய சப்ஜெக்ட். குருநாதர் சொல்லக்கூடிய ரெமெடி இதுதான். ஆசை அடக்க முடியாது, அழிக்க முடியாது. ஆசைப்பட்டது என்ன மானிடா, இன்னொரு பிறப்பில் யாருக்குத்தான் ஆசை இல்லை, எனவே பண்டாரமாக ஆசைப்படு. அப்ப இந்த பிறப்புல பண்டாரமா இருக்கு என்னவோ அதுக்கு நீ ஆசைப்பட்டுட்டு போயிரு. இல்லற வாழ்வுல இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்வுல இருந்தாலும் சரி, அதுக்கு பிற்பாடு ஒரு சட்டன் ஏஜுக்கு பிற்பாடு இந்த கூட்ட தியாகம் பண்ணி சட்டத்துக்கும் இதுக்கும் எப்பேற்பட்ட பாடுபடணும், அடுத்த நிலைக்கு என்ன செய்யணும் தெய்வீகத்துக்கு அப்படிங்கறத சிந்திச்சுட்டு போ, அதுக்கு தகுந்தாப்புல உன்னுடைய செயல்பாட்டை அமைச்சுக்கோ அப்படின்னு சொல்ற மாதிரிதான் அதுல சொல்றாங்க. இன்னொரு பிறப்பில் யாருக்குத்தான் ஆசை இல்லை, எனவே பண்டாரமாக ஆசைப்படு அப்படின்ட்டாங்க. ஆசைப்பட்டு அடுத்து எப்படி நம்மளுடைய செயல்பாடை மாத்தி அமைச்சுக்கணும்னு அடுத்த ரெமெடி சொல்றாங்க. குருநாதரிடம் பணிந்து சட்டம் தெளிந்து இக்கூட்டிற்குரிய சட்டத்திற்காக இக்கூட்டிற்குரிய வாழ்வினை கழித்து கூட்டின் இயக்கம் அடங்கியதும் பிள்ளைகள் வந்து பெரியவர்களுடைய பொற்பாதத்தை போய் சென்றடையணும். குருநார்ட்ட பணிஞ்சு அடக்கமும் பணிவும் தான் ரெண்டு கண்ணுங்கிற மாதிரி குருநாரிடம் பணிந்து சட்டம் தெளிந்து அப்படிங்கிறாங்க. குருநாத பணிஞ்சு சட்டம்னா என்னங்கன்னு சொல்லி அது பிரகாரம் அதுக்கு அதனுடைய ஒரு தெளிவுரை தன்மையாக தான் தெய்வீகம்னா என்னன்னு அந்த ஒரு தெளிவுரை தன்மையோட கூட்டின் இயக்கம் அடங்கியதும் தங்களை அடைய வேணும்னு சொன்னால் எப்படி ஒப்புமைப்படுத்த முடியாத பெரியவர்களுடைய பிள்ளைகிட்ட நீங்க தஞ்சமானீங்களோ, இப்ப எப்படி நீங்க ஒரு ஆலமரத்துல போய் நிழலுக்காண்டி போய் நின்ன மாதிரி இப்ப சாமிகிட்ட போய் தஞ்சமானீங்களோ. சாமியை குரு பூஜையில என்ன சொன்னாங்க, ஏப்ரல் 14 அவங்க ஜீவசமாதி நாள் நான் பெரியவர் கூட்டுல தஞ்சமாயிட்டேன்னாங்க. இப்ப சாமிகிட்ட தஞ்சமான பிள்ளைங்க நீங்க எல்லாரும் பெரியவர் கூட்டுல பெரியவர்கிட்ட போய் தஞ்சமாக வேண்டாமா? அதுக்கு தகுந்தாப்புலான செயல்பாடுகளை மாற்றி அமைச்சுக்குங்க, திருத்தம் பண்ணிக்குங்க அப்படின்னு ஒரு எச்சரிக்கை மணியை தான் முகேஸ்வர ரிஷிமான் இந்த கவி மூலியமா அடிச்சு சொல்லியிருக்கிறார்.